நெருப்பு பக்தரை தீண்டும்போது அந்தச் சுடர் கூட யாருக்கு பணிவிடை செய்தது என்பதை நினைவில் கொண்டது. தங்க நகரமான லங்கா சந்திரனுக்கு கீழே பெருமையுடனும் அசைக்கப்படாமலும் மின்னியது. அதன் இதயத்தில் இலங்கையின் மன்னன் ராவணன் பெரும் சக்தியுடன் தனது இருப்பை நிலைநிறுத்திக் கொண்டிருந்தான். அவரது சிம்மாசனத்தின் முன் தெய்வீகமான வானரன் ஹனுமான் அமைதியான ஆனால் நம்பிக்கையால் எரியும் கண்களுடன் மண்டியிட்டு இருந்தார். சங்கிலிகள் அவரது கைகளில் சுருண்டிருந்தன, ஆனால் அவரது ஆவி சுதந்திரமாக இருந்தது. ராவணன் சிரித்தார். அவரது குரல் ஒலித்தது. அவரது வாலை எரிக்கவும், தீ அவருக்கு பயத்தை கற்றுக் கொடுக்கட்டும். அவரது அசுரர்கள் கட்டளையை ஏற்று ஹனுமானின் வாலை எண்ணெய் ஊற்றிய துணியால் சுற்றி அதை எரியவிட்டனர். ஆனால் நெருப்பு அவரை தொட்டபோது அது பணிந்தது. சுடர்கள் எரிப்பதற்காக அல்ல, சேவை செய்வதற்காகவே உயர்ந்தன. அனுமன் சிரித்தார். அவரது பக்தி வெப்பத்தை விட பிரகாசமாக பிரகாசித்தது. அவர் ராமனின் பெயரை மெல்ல சொன்னார். சங்கிலிகள் சாம்பலாக மாறின. ஒரே பாய்ச்சலில் அவர் இருட்டில் பாய்ந்தார். அவரது வால் ஒரு பிரகாசமான தங்க வால் நட்சத்திரமாக மாறியது. அவர் கூரையிலிருந்து கூரைக்கு பறந்து இலங்கையின் ஆணவத்தை நெருப்பாக மாற்றினார். அரண்மனைகள் மின்னின, கோபுரங்கள் எரிந்தன. குழப்பத்தின் மத்தியிலும் ஜெய் ஸ்ரீராம் என்ற முழக்கம் காற்றை நிரப்பியது. விடிந்ததும் ஹனுமான் மிக உயரமான கோபுரத்தில் நின்று அடிவானத்தை நோக்கி பார்த்தார். அவர் கூறினார், அவர்கள் எனக்கு நெருப்பைக் கொடுத்தார்கள், நான் அவர்களுக்கு வெளிச்சத்தைக் கொடுத்தேன்.